ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி சீரீஸ் நம்பர் 4. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எஸ், முள்ளு முறுக்கு. ஆனால் இதில் தேங்காய் பால் விட்டு செஞ்சுருக்கேன். இதுக்கு அளவு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி அரிசி, அதாவது வந்து பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு அதை அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதில் 2 அழாக்கு மாவை தான் நான் இப்போ வறுத்து எடுத்துக்க போகிறேன். இதை கொட்டும் போது இந்த மாதிரி உதிரி உதிரியாக கொட்டணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக வறுத்துருக்கோம்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அழாக்கு பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துட்டு அதுக்கப்புறம் இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா பவுடராக அரைச்சிக்கணும். இது சூடு ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் அரை அழாக்கு தான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு அழாக்கு பருப்பு போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த மாவுலேருந்து அரை அழாக்கு எடுத்துக்கிறேன். ஏன்னா இதை நம்ம வந்து சலிக்க போகிறோம். ஸோ ஜலிக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாவு வந்து இதில் வேஸ்ட் ஆகிடும். அந்த கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்க மாதிரி இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் நமக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அதனால தான் நான் ஒரு அழாக்கு எடுத்து அரைச்சதுக்கப்புறமா அரை அழாக்கு மாவு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாவு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்க அளவுப்படி பார்த்தீங்கன்னா அரை மூடி தேங்காய். ஸோ ஒரு ஆஃப் தேங்காய் எடுத்து நல்லா துருவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி விட்டுக்கலாம். நார்மல் தண்ணி வேண்டாம், கொஞ்சம் சுட தண்ணி மாதிரி விட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுலேருந்து நம்ம நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு ப்ரெஸ் பண்ணி அதில் இருக்கிற பால் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுக்கிற பால் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இல்லை திருப்பி தண்ணி விட்டு நான் செகண்ட் பால்லாம் எடுக்க போகிறது இல்லை. இது வந்து அரை டம்ளர் அளவுக்கு நான் தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஆல்ரெடி மாவு வந்து வறுத்து வச்சுருந்தோம்ல, அந்த அரிசி மாவு 2 அழாக்கு இது சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பைத்தம்பருப்பு மாவு அரை அழாக்கு சேர்த்துக்கிட்டோம். அடுத்து கொஞ்சமாக எள்ளு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, அப்படி இல்லைன்னா ஓமம், இந்த மாதிரி உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கலாம். நான் எள்ளு எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம அரை டம்ளர் பால் எடுத்து வச்சுருந்தோம்ல, திக்கான பால், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றணும். ஸோ தண்ணியோடைய அளவு பார்த்தீங்கன்னா 3 அழாக்கு. இது வந்து சுட தண்ணி தான் ஊற்றிக்கணும், ஆறுன தண்ணி ஊற்றக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப சூடாக இருக்கிற தண்ணியும் ஊற்றக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமான சூடில் இருக்க தண்ணியை விட்டு நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஒரேடியாக விட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நான் எடுத்திருக்க அளவுக்கு 3 அழாக்கு தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் தட்டு போட்டு மூடி ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை ஒரு தடவை கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நமக்கு பூரி மாவு எப்படி வருமோ அந்த மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டாமல் பர்ஃபெக்டாக அந்த மாவு வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இதை நல்லா இந்த மாதிரி கையில் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறுக்கு இடுறதுக்கு ஒரு குழா இருக்கும்ல, ஸோ இதில் நம்ம வந்து ஸ்டார் அச்சை வச்சுட்டு இதில் வந்து ஃபுல்லாக எண்ணெய் தடவிடலாம். அப்போ தான் நமக்கு முறுக்கு இடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும், ரொம்ப டைட்டாக இருக்காது. அதே மாதிரி அப்பப்போ ஒட்டிக்கிற மாதிரியும் இருக்காது. ரொம்ப ஈஸியாக நமக்கு முறுக்கு இடுறதுக்கு வரும். நான் வந்து முறுக்கு தட்டில் தான் இடுவேன். ஸோ அந்த தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி தேவையான அளவுக்கு மாவை இதில் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் தடவி வச்சிருந்தோம்ல அந்த தட்டில் இந்த முறுக்கை இட்டு எடுத்துக்கலாம். ஸோ அந்த முறுக்கை இடும்போது அந்த லைன் லைனாக விழுதுல்ல, அது வந்து மேலே மேலே விழுந்துடக்கூடாது. ஸோ நிறைய அந்த மாதிரி மேலே மேலே ஒரே இடத்துல விழுந்துருச்சுன்னா அது ஒழுங்காக வேகாது, அந்த இடம் வந்து கிறிஸ்பியாகவும் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் இடும்போதே பார்த்து இடுங்க. பர்ஃபெக்டாக இந்த மாதிரி தள்ளி தள்ளி இருக்கணும். அப்போ முறுக்கு நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும், எல்லாம் ஈவனாக வெந்திருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இதை நம்ம முறுக்கு போடும்போதே நான் காட்டுறேன் பாருங்க, அப்படியே அவ்வளோ பபிள்ஸ் வருதுல, இந்த அளவுக்கு சூடாக இருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா முறுக்கு கிறிஸ்பியாக வராது. அதே மாதிரி கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். அதனால நல்லா சூடாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பபிள்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது இல்லை. ஸோ அப்படின்னா நம்ம முறுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெந்துட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இது நல்லா இந்த பபிள்ஸ்லாம் வந்து அடங்குனதுக்கு அப்புறமா தான் நம்ம முறுக்கு எடுக்கணும். நடுவில் ஒன்ஸ் வந்து இந்த முறுக்கை ஒரு தடவை நம்ம நல்லா இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். அப்போ ரெண்டு பக்கமும் ஈவனாக வெந்திருக்கும், ஈவனாக கலர் இருக்கும். அதனால் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய முறுக்கு சைட்லலாம் வந்த பபிள்ஸ் எல்லாமே அடங்கிருச்சு. இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறமா நம்ம முறுக்கை வந்து நல்லா இந்த மாதிரி எண்ணெயை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்மளுடைய தேங்காய் பால் முள்ளு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு மஸ்ட் ட்ரைன்னு தான் சொல்லுவேன். இதை நான் உங்களுக்கு உடச்சும் காமிக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக பிரேக் ஆகுது பாருங்கள். க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.